அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபாலா வேலூரின் வணக்கங்கள். தற்போது உங்கள் மிதுன ராசிக்கு வருகிற தமிழ் புத்தாண்டாம் விகாரி ஆண்டில் ஏற்படக்கூடிய நற்பலன்களை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். அதற்கு முன்னாடி இந்த வருஷத்தில் விகாரி ஆண்டில் வருட கிரகங்கள் என்கின்ற குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய தன்மை எப்படி எந்த நிலையில் உள்ளது என்பதை சற்று பார்ப்போம். ராகு பகவான் இந்த வருடம் முழுக்க உங்கள் ராசியிலே தங்கி, ஜென்ம ராசியிலே தங்கி பிரவேசிக்கிறார். அதே போன்று கேது பகவான் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இந்த வருடம் முழுக்க தங்கி அனுகிரகம் செய்கிறார். அடுத்தபடியாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் வருகிற கார்த்திகை மாதம் வரை தங்கியிருந்து ஏழாம் வீட்டிற்கு பிறகு செல்கிறார். பிறகு அங்கே தங்கியிருக்கிறார். ஸோ அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மாதங்களுக்கு மேலே அவர் வந்து அங்கே தங்கி இருக்கிறார். அதாவது கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஆறாம் வீட்டிலும் பிறகு ஏழாம் வீட்டிலும் தங்கியிருக்கிறார். அதே போல உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் சப் சப்தமஸ்தானத்தில் வருகிற தை மாதம் வரைக்கும் தங்கியிருக்கிறார். தை மாதத்திற்கு பிறகு அவர் அஷ்டமஸ்தானமான மகர ராசி பிரவேசத்தை மேற்கொள்கிறார். ஆக இந்த குரு பகவான் ஆறாம் வீட்டில் தங்கி இருப்பது உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியான குரு பகவான் ஆறில் தங்குவதும் ஒரு சிறப்பையே தரும் என்பதில் ஐயமில்லை. மேலும் குரு பகவான் ஆறாம் வீட்டில் தங்கினாலும் அவருடைய பார்வைகள் உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறது. மேலும் உங்களுடைய அயனசயன போகத்தை பார்க்கிறது. மேலும் உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த கார்த்திகை மாதம் வரை உங்கள் குடும்ப நிலையும் உங்களுடைய சந்தோஷ நிலையும் உங்களுடைய தொழில் நிலையும் கண்டிப்பாக எந்தவித பாதிப்பும் இல்லை என்றே கூற முடியும். அடுத்தபடியாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் வருவதால் ஏழாம் வீட்டில் இதுவரை திருமணமாகாத வரன்களுக்கு உடனடியாக திருமணம் கார்த்திகை மாதத்திற்கு பிறகு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்றே கண்டிப்பாக கூற முடியும். மேலும் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் ஏழாம் வீட்டில் கேது பகவான் இருப்பது உங்களுக்கு இதுவரை கேது பகவான் இருக்கிறார். அந்த நாள் என்ன பலன் என்றால், உங்களுடைய கலத்திர ஸ்தானமான, அதாவது ஸ்பௌஸ், ஒய்ஃபு, ஹஸ்பண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தானத்தில் கேதுவினுடைய ஆதிக்கமும் சனியினுடைய ஆதிக்கமும் அங்கே கூடி இருப்பதால் அவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து சிறிது குறைந்து தான் காணப்படும். இருந்தாலும் இதை சரி செய்ய கார்த்திகை மாதத்திற்கு பிறகு அங்கே அவங்களோட மெர்ஜ் ஆகக்கூடிய குரு பகவான் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்துவிடும். ஆகவே நீங்கள் கார்த்திகை மாதம் வரை உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஒத்து போவது நல்லது. ஏனென்றால் உங்களுடைய வேகத்திற்கு அவர்கள் ஈடு செய்ய முடியாது. அதனால் உங்கள் வேகத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டு அவர்களுடன் இணைந்து பயணப்படுவது உங்கள் வாழ்க்கைக்கு சில நன்மைகளை தரும் என்பதில் ஐயமில்லை. மேலும் தை மாதத்திற்கு பிறகு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் வீட்டிற்கு அஷ்டமஸ்தானத்தில் செல்வதால் அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்குமோ என்று கவலைப்பட தேவையில்லை. காரணம், அதற்கு முன்னாடியே கார்த்திகை மாசமே குரு வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் குருபலம் பெற்று உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இந்த வருடம் முழுக்க இருப்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதலாம். ஆக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே நல்ல பலன்களை தான் இந்த விகாரி ஆண்டு உங்களுக்கு தர காத்திருக்கிறது என்றே கூற முடியும். மேலும் இந்த நீங்கள் மிதுன ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னங்கள் வெவ்வேறாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அப்படி இருக்கும்போது உங்கள் லக்னத்திற்கு யோகாதிபதிகளுடைய தசையோ புத்தியோ உங்களுக்கு நடப்பில் இருப்பின் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள் கூடுதலான பலன்கள் இரட்டிப்பாகும் என்பதில் என்பது கருத்து ஆகிறது. மேலும் மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கு வருகிற ஆவணி மாதம், பிறகு ஆவணி கார்த்திகை மாதம், பிறகு பங்குனி மாதம் பங்கு பங்குனி மாதம் அண்டு சித்திரை மாதம். ஆக சித்திரை மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், பங்குனி மாதம், இந்த நான்கு மாதங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய காரியங்கள் வெற்றியடையும். காரணம், அந்த நேரத்தில் உங்களுக்கு சூரிய பலம் அதிகமாக இருப்பதாக கருதப்படுகிறது. இது வெற்றியின் ஸ்தானமாக கருதப்படுவதால் இந்த நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய புதிய காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி அடையும்.
இந்த விகாரி ஆண்டு உங்கள் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் என வாழ்த்தி, அன் இதுவரை AstroBalaVellore சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.